உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வணக்கம் நேயர்களே. வரப்போகிற அக்கினி நட்சத்திரம் எல்லோரையும் சுட்டு எரிக்க காத்து கொண்டிருக்கிறது. அக்கினி நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். சூரியன் என்பது ஒரு கிரகம், அதுவுமே நட்சத்திரம் என்று சொல்லலாம். அது அதிகமான வெப்பத்தை அளிக்கக்கூடியது. பரணி நட்சத்திரத்தின் மூணாம் பாகத்தில் ஆரம்பித்து வெப்பத்தை கக்கி கொண்டு கார்த்திகை நட்சத்திரம் முழுமையும் இருந்து அதுக்கப்புறம் தணியுது, குளுமை உண்டாகுதான். அப்போது அக் சூரிய பகவான் தன்னுடைய வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னு தேர்வு செய்கிறாரு. அது தேர்வு செய்ததில் தான் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாகம் கார்த்திகை நட்சத்திரம் முழுமைக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறார். பரணி நட்சத்திரத்துக்கு உரிய அதிதேவதை துர்க்கையம்மன். துர்க்கைனாலே கோபக்காரி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கார்த்திகை, அதுக்கு உரிய அதிதேவதை அக்கினி பகவான். அவர் எரிப்பார் எரிப்பார், அப்படி கோபக்காரர், சுட்டெரிச்சிருவார் அக்கினி பகவான். ஆக நம்முடைய வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி இந்த கா பரணி மூணாம் பாகத்திலிருந்து கார்த்திகைக்கு சரியாக இருக்கும். கண் தேர்வு செய்து அந்த நேரம் வெப்பத்தை கக்குறாராம். அந்த அக்கினிங்கிறது எரிச்சிருவார். அதனால தான் மக்கள் அந்த நேரம் அப்படியே வெப்பம் தாழாமல் ஏன் இப்படி காந்துது காந்துது அப்படின்னு சொல்லுறோம். அப்போது அந்த வெப்பத்தை தணிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா குளுமையான கடவுளை வணங்கணும். கிருஷ்ணர் வந்து குளுமையானவராம், அவரை வணங்கணுமா. அதே சமயம் சிவபெருமானுக்கு தாராபிஷேகம், சிவபெருமானுக்கு அந்த உச்சியில் சொட்டு சொட்டாக தண்ணி வரும் இல்லையா, அந்த அபிஷேகம் செஞ்சோம்னா சிவன் குளுமையாகி குளுமையை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. என்னன்னா, மகாபாரதத்தில் பாண்டவர்கள் காண்டிவனம் போனாங்க. அந்நேரம் அக்கினி பகவான் வாட்டத்தோடு வந்து நின்னாராம். கிருஷ்ணர் கேட்டிருக்காரு அக்கினி பகவான் கிட்ட, ஏன் இப்படி கவலையாக வந்து நிற்கிற கேட்டதுக்கு, இந்த துர்வாச முனிவர் நூறு யாகம் செய்தார். ஆக நெய்யை நிறைய விட்டு விட்டு நூறு யாகம் செஞ்சதுனால அந்த நெய் பூரா என் உடம்புல உப்பி போய் இருக்குது. அதெல்லாம் செலவழிக்கணும்னா நான் எதையாச்சும் இப்போ சுட்டு எரிக்கணும். அப்படி எரிச்சிட்டேன்னா என்னுடைய அந்த வெப்பம் குறைஞ்சிரும். அதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்குறேன்னு சொல்லிச்சான். சரிப்பா, நீ இந்த காண்டிவ வனத்தை எரிச்சுக்கோ சொல்லிட்டாராம் கிருஷ்ணர். இவங்களுக்கு வேணுங்கிறதும் அதுதானே. ஏன்னா ஒரு வனத்தில் போய் குடியிருக்க முடியுமா? அப்போ காண்டிவ வனத்தை சுத்தம் பண்ணணும், அப்போ என்ன செய்யணுங்கையில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிற மாதிரி அவர் அக்னி பகவான் வந்து கேட்ட உடனே இவரும் அந்த இதை சொல்லிட்டார். காண்டிப வனத்தை அக்னி பகவான் எரிச்சார். எரித்த உடனே அந்த நெய்யெல்லாம் செலவழிக்கப்பட்டு தன் லெவலுக்கு வந்துட்டாராம். வந்த உடனே சந்தோஷம் வந்திருக்கு அக்னி பகவானுக்கு. வருணனுடைய உதவியினால் இது அர்ஜுனனுக்கு காண்டீபம்ங்கிற வில்ல பரிசாக கொடுத்துருக்காரு. அந்த காண்டீபம் வில்ல பயன்படுத்தி கர்ணன், ஜெயத்ரதன் இவங்களை அர்ஜுனன் கொன்னார். அந்த பா போரில், குருஷேத்திர போரில் அந்த காண்டீபங்கிற இதை பயன்படுத்தி கொன்னார்.
இப்போ நம்ம அக்கினி நட்சத்திரம் பற்றி ஓரளவு தெரிஞ்சிருக்கோம். அப்போது உரியது இதுதான். அதனால் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு ஏற்ற குளுமையை நம்ம வரவழைச்சிக்கிடணும். எதுவுமே அதது அந்தந்த காலத்துக்கு வரத்தான் செய்யும். நம்ம துவண்டு போகக்கூடாது, அதை வெல்லணுங்கிறது தான் தத்துவம். நன்றி நேயர்களே.